Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. National Highway Authority of India fastag annual pass 3000 ரூபாயில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த fastag annual பாஸினுடைய ஃபியூச்சர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். National Highway Authority of India fastag annual பாஸை 3000 ரூபாயில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஆனுவல் பாஸை யார் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார், ஜீப், வேன் இந்த மாதிரியான தனிநபர் வாகனங்களுக்கு மட்டும் இந்த ஆனுவல் பாஸை கொடுக்குறாங்க. ஸோ தனிநபர் வாகனம் வச்சுருக்கிறவங்க இந்த ஆனுவல் பாஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவே லாரி, பேருந்து இந்த மாதிரியான வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய வாகனங்களுக்கு இந்த ஆனுவல் பாஸ் கிடைக்காது. ஸோ தனிநபர் வாகனம் வச்சுருக்கிறவங்க ஒவ்வொரு முறையும் ஃபாஸ்டாக ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வருடத்திற்கு 3000 ரூபாய் மொத்தமாக கட்டினா போதும். இந்த ஆனுவல் பாஸை ஒரு வருடம் அல்லது 200 ட்ரிப் இதில் நீங்கள் எதை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணுறீங்களோ அது வரைக்கும் இந்த ஆனுவல் பாஸ் வேலிடாக இருக்கும். இந்த ஆனுவல் பாஸை எங்கே வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்மார்க் யாத்ரா மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக இந்த ஆனுவல் பாஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த ஆனுவல் பாஸை அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன்ஸ் இந்த ஆனுவல் பாஸ்க்காக ஆன்லைனில் அப்ளை பண்ணி பேமெண்ட்டான 3000 ரூபாய் நீங்கள் செலுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது எந்த வாகனத்துக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த வாகனத்தை வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் இந்த ஆனுவல் பாஸை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நீங்கள் அப்ளை பண்ண 2 மணி நேரத்திற்குள்ளே இந்த ஆனுவல் பாஸை ஆக்டிவேட் பண்ணுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே என்னுடைய வாகனத்துக்கு fastag வச்சுருக்கிறேனே, இந்த ஆனுவல் பாஸ்க்காக நான் புதிய fastag வாங்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லை. ஏற்கனவே உங்களுடைய வாகனத்துக்கு என்ன fastag நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த ஃபாஸ்டாகையே இந்த ஆனுவல் பாஸ்க்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த ஃபாஸ்டாக்லேயே 3000 ரூபாய் நீங்கள் செலுத்தி இந்த ஆனுவல் பாஸை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இந்த ஆனுவல் பாஸ்க்காக புதிய fastag வாங்கணும்னு அவசியம் இல்லை. கண்டிஷன் என்னென்னா, அந்த fastag உங்களுடைய வாகனத்தின் விண்ட்ஷீல்டில் நீங்கள் ஒட்டியிருக்கணும். கூடவே அந்த வாகனத்தினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் லிங்க் பண்ணியிருக்கணும். பிளாக் லிஸ்ட்டில் இருக்கக்கூடாது. எந்தெந்த ஹைவேஸ்க்கு இந்த annual pass fastag பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் ஹைவே, நேஷ்னல் எக்ஸ்பிரஸ் வேக்கு மட்டும்தான் இந்த annual pass fastag பொருந்தும். ஸ்டேட் ஹைவேல இந்த annual pass பொருந்தாது. ஸோ ஸ்டேட் ஹைவேல உள்ள டோல் பிளாசாவுக்கு வழக்கமாக நீங்கள் எப்படி கட்டணம் செலுத்துறீங்களோ அதே முறையில் கட்டணம் செலுத்தியாகணும். இந்த fastag annual பாஸினுடைய கால அளவு ஒரு வருடம் அல்லது 200 ட்ரிப். இந்த ரெண்டு கண்டிஷனில் எதை நீங்கள் ஃபர்ஸ்ட் ரீச் பண்ணுறீங்களோ அது வரைக்கும் தான் இந்த annual pass fastag செல்லுபடியாகும், அதாவது வேலிடில் இருக்கும். இந்த annual pass fastag வாங்கி ஒரு வருடத்திற்கு அப்புறம் அல்லது நீங்கள் 200 ட்ரிப்பை ஃபர்ஸ்ட் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கப்புறம் இந்த fastag நார்மல் ஃபாஸ்டாகாக நடைமுறைக்கு வரும்.
வழக்கம் போல் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் நீங்கள் ஆனுவல் பாஸ் பெனிஃபிட்டை எடுக்கணும் அப்படின்னா 3000 ரூபாய் செலுத்தி இந்த ஆனுவல் பாஸை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஒரு வாகனத்தினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை பயன்படுத்தி இந்த ஆனுவல் பாஸ் fastag வாங்கினதுக்கப்புறம் ஒரு வருடத்திற்குள்ள வேறு ஒரு வாகனத்துக்கு இந்த ஆனுவல் பாஸ் fastag டிரான்ஸ்ஃபர் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸ் இல்லை. ஸோ ஒரு வாகனத்துக்கான fastag நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அந்த fastag இன்னொரு வாகனத்துக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இந்த ஆனுவல் பாஸ் கட்டாயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்கலாம், இல்லை வழக்கமாக நடைமுறையில் உள்ள பாஸை நீங்கள் ஒவ்வொரு முறையும் ரீசார்ஜ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். மேலும் இந்த fastag annual pass சம்மந்தமான எதுவும் கேள்விகள் இருந்தது அப்படின்னா ஃபாஸ்டாகினுடைய ஹெல்ப்லைன் நம்பரான 1033க்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக நேஷ்னல் ஹைவேல நீங்கள் வாகனத்தில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த fastag annual பாஸை ஒரு வருடத்திற்கு 3000 ரூபாய் செலுத்தி ஆக்டிவேட் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.